ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா three piece set of kurti six double nine தான் ஆஃபர் ப்ரைஸஸ் அவைலபிளா இருக்கு. மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வியர் பண்ணியிருக்கிற ஸ்மோக்கிங் ட்ரெஸ்ஸஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மோக்கிங் டைப்ல வரும். ரொம்பவே ப்ரிட்டியான கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் டிசைன். நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிளார்ல செம்ம சூப்பர்பான டிசைன், எலிகண்டான பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அது ஆஃபர் பிரைஸ்ல. இந்த வீடியோல நீங்க எந்த குர்த்திஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் just six double nine flat offer. மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். நம்ம ஷாப் எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல five corner to Ukkadam road, Kathir பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல தாங்க லொக்கேட்டா இருக்கு. ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாங்க லொகேஷனுமே ஷேர் பண்ணுவோம். சீக்கிரமா வாங்க, வீடியோக்குள்ளார போயிடலாம். நான் வி- நான் வியர் பண்ணியிருக்கிற கலெக்ஷன் ட்ரெஸ்ல பாத்தீங்கன்னா இன்னொரு கலர் காமிக்கிறேன். ஸோ நான் வியர் பண்ணியிருக்கிற சேம் ட்ரெஸ்லேயே இன்னொரு கலர். ஸோ சூப்பர்பான டிசைன், மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டா. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப எலிகண்டான டிசைனுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பப் ஸ்லீவ்ஸ்ல ஸ்மோக்கிங் பேட்டர்ன் நீங்க என்னன்னு கேட்பீங்க. ஸ்மோக்கிங் டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி இந்த ஸ்மோக்கி டிசைன்னா ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும், ரொம்ப நல்லா இருக்கும். பேக்ல ஸ்ட்ரெச் ஆகாது, ஃப்ரண்ட்ல மட்டும் ஸ்ட்ரெச் ஆகும். S to double X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. Rate six double nine the price point. அதுலயே பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கிற ட்ரெஸ், ஐயோ அவங்க எடுத்து வைக்கல. ஸோ நான் வியர் பண்ணியிருக்கிற கலருமே அவைலபிளா இருக்கு. ஸோ என்ன கலர் வேணுமோ மென்ஷன் பண்ணிக்கோங்க. Black with red colour combination. So இதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கட் கலருமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன், ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஹை குவாலிட்டி மெட்டீரியல், ரொம்ப சூப்பர்பான டிசைன். த்ரீ உங்களுக்கு பப் ஸ்லீவ்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ல கொடுத்துருக்கோம். மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் அந்த மெட்டீரியல் அவ்வளோ சூப்பரா இருக்கும். க்ரஷ்டு டைப்பு. இதெல்லாம் நீங்க எதுவுமே ஆகாது. இந்த மெட்டீரியல்லாம் வியர் பண்ண எதுவுமே ஆகாது. ஸ்மோக்கி டைப்பு, ரொம்ப ரொம்பவே சூப்பர்வான டிசைன். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே அதோட கலர்ஸ் தான். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. பேக் சைடுமே உங்களுக்கு அதே பேட்டர்ன் தாங்க. ஃப்ரண்ட்ல என்ன டிசைன் இருக்கோ அதுதான் பேக் சைட்லயுமே நல்ல ஃபிளேர் வரும். செம்ம சூப்பர்பான design. Just six double nine the price point. குவாலிட்டிக்கு ஏற்ற ஒர்த்து, செம்ம குவாலிட்டி, குவாலிட்டிக்கு சான்ஸே இல்லை. பாப்கார்ன் மெட்டீரியல் செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்மோக்கி டைப்பு எல்லாமே smoky type. S to double X L screenshot எடுத்து WhatsApp. So double X L size வரைக்கும் கேட்ட கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பர்பான டிமாண்டட் கலெக்ஷன் டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல கேட்டிருக்கீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் வித் ஷாலு, செம்ம கிராண்டான ட்ரெஸ். இந்த மாதிரி ஆர்கான்ஸால ஷாலு, பேண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலவங்க பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் ஏன் இந்த பேண்ட் பத்தாதுன்னு நினைப்பீங்க. பெரிய பேண்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னா பேண்ட் நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். பார்க்கறது எக்ஸல் சைஸ் தான். ஸோ நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். தைக்கிட்ட எல்லாமே இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. ஷால் டூ அண்ட் ஹாஃப் மீட்டர்ல ஷாலு, டாப்பு வித் லைனிங். டாப்ல ஃபுல்லாவே லைனிங்கோட செம்ம சூப்பர்பான grand function wear kurti just six double nine the price price offer. இந்த வீடியோல நீங்க எந்த மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர்பான design just six double nine the price point. Pant with shawl just six double nine rupees மட்டும்தான். ஸோ இந்த ஆஃபர் எகெயின் சொல்றேன், இந்த க- இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த சி- இந்த ட்ரெஸ்ஸஸ் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சிகரெட் பேண்ட் டைப்லயுமே அவைலபிளா இருக்கு. வித் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷால். என்னடா ஸ்மோக்கிங் சொல்றா, சிகரெட் பேண்ட்டுன்னு சொல்றா அப்படிதான் நினைக்கிறீங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி வேற லெவல்ல கொண்டு வந்திருக்கோம். Black colour இப்ப பார்த்ததுலயே பாத்தீங்கன்னா Black கலர்ல பாக்குறீங்க. பேண்ட் வித் ஷால். ஷால் எல்லாமே டூ அண்ட் ஹாஃப் மீட்டர் நல்லா பெரிய ஷாலா தான் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே எயிட் ஃபிஃப்டி வரைக்குமே சேல் பண்ணிட்டு இருந்தது. So super demanded piece, eight fifty வரைக்குமே சேல் பண்ணிட்டு இருந்த collection just six double nine தான் offer price, six double nine மட்டுமே. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு செம்ம ஸ்டைலிஷான pant pant with shawl just six double nine தான் offer price. Super demanded prices, so miss பண்ணிடாதீங்க. வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொன்பது. நான் வீடியோல எல்லா சைஸஸ்மே காமிக்கிறேன். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லா சைஸுமே நான் மிக்சடா தான் காமிக்கிறேன். ஸோ வீடியோல நீங்க என்ன சைஸ் காமிச்சீங்கன்னு கேட்காதீங்க, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சைஸஸ்ல தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுலயே இந்த மாதிரி கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி எனக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் தான் ஆஃபர் பிரைஸ். த்ரீ பீஸ் செட்டுன்னு போது பேண்ட்டு ஷாலு டாப்பு இதுதாங்க. த்ரீ பீஸ் செட்டு இல்லாம மூணு செட்டு கிடையாது. ஸோ இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட்ல இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு அந்த மாதிரி கிடையாது. த்ரீ பீஸ் செட்டு ஆஃபர்னா பேண்ட்டு ஷாலு டாப் அதுதான் three piece set six double nine தான் ஆஃபர் ப்ரைஸ். ஏன்னா எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான டிசைன் வித் பேண்ட்டு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு நல்ல எலிகண்டான உங்களுக்கு காட்டன் ஷால். இது எல்லாமே சிக்ஸ் டபுள் நைன் தான் ஆஃபர் ப்ரைஸ். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். சிக்ஸ் டபுள் நைன் தான் ஆஃபர் ப்ரைஸ். இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். இந்த பேண்ட் எல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பேண்ட் காம்பினேஷன் இது எல்லாமே just six double nine rupees மட்டும்தான். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு எகெயின் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் கிடைக்காது. வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் மட்டும்தாங்க. So six double nine the price point. இந்த மாதிரி உங்களுக்கு லைட் பிஸ்தா கலர் ஷேடுமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஷால் டுவல் ஷால்ல பாத்தீங்கன்னா ஷால் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ எலிகண்டான பேட்டர்ன் சந்தேரி மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. ஸோ மெட்டீரியல் நான் மேக்ஸிமம் எனக்கு சொல்ல தெரியல.
ஸோ அதனால மெட்டீரியல் ஏதோ டவுட் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. என்ன மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே வாட்ஸ்அப்பில் நாங்கள் டீட்டெயில்டாக சொல்லிடுவோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணால் மட்டும் போதும். ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் தான் ஆஃபர் ப்ரைஸ். இந்த வீடியோவில் நீங்கள் எந்த குர்த்திஸ் எடுத்தாலும் இந்த மாதிரி சூப்பரான ஸ்டைலிஷான எலிகண்ட்டான பேட்டர்ன் வேணுமா, இதுவுமே வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான் வித் ஷாலோட. ஷால் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேம் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்ட்ல என்ன ஒர்க்கோ அதே பேண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ பேண்ட்லேயும் ஷால்லையுமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இந்த எலிகண்ட்டான ஒரு ராஜஸ்தானி டைப்ல டாப் ஷால் வேணுமா, அதுவுமே அவைலபிளாக இருக்கு. ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் தான் ஆஃபர் ப்ரைஸ். நீங்கள் எந்த இந்த வீடியோவில் எந்த குர்த்திஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் just six double nine rupees மட்டும்தான். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக்ஸில் தாங்க நம்ம கொண்டு வருவோம். எகெயின் ரீஸ்டாக் வராது. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸஸ் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ஆஃபர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே அப்டேட் ஆகும்.